Stone Bench Films Karthikeyan Santhanam மற்றும் ஜி ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் ரத்னம். படத்தை ஹரி எழுதி இயக்கியிருக்காரு. படத்துல விஷால், பிரியா பவானி சங்கர், சமுத்திரக்கனி, யோகி பாபு, கௌதம் வாசுதேவ் மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். ரத்னம் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
கற்பையா கற்பனையான தருணம் எனக்கு. I mean like Vishal sir ஹீரோவா, ஹரி சார் டிரெக்ஷனில் Stone Bench Films and Zee Studios சேர்ந்து இணைந்து தயாரிப்போம்னு நான் என் வாழ்க்கையிலேயே நினச்சது கிடையாது. ஆஹ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பார்க்குறவங்களுக்கும் இப்பயுமே அது ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும், எப்படிடா நீ ப்ரொடியூசர் ஆன அப்படின்னு. ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தா ப்ரொடியூசர் தெரியாது, இது வந்து ஒன்லி ஒரு பொசிஷன் தான். நான் அதை எப்போவுமே சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அந்த வேலையை நான் கரெக்டாக பயன்படுத்துகிறேன்னா அந்த வேலைக்கான ஊதியமை நான் வாங்கிக்கிறேன், அந்த வேலைக்கான பேர் வந்து ப்ரொடியூசர், அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் சாரை வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஆஹ், என் பையனோட பர்த்டே அன்றைக்கி தான் மீட் பண்ணேன். சாருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கேரவேனில் அப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தார் சாரை மீட் பண்ணுறதுக்கு மார்க் ஆண்டனிக்கு. ஸோ நான் உள்ளே போய் பார்த்து பேசினோடனே ஒரு it was a very natural common discussion and I am someone who always believes in the vibes. ஏன்னா அது மட்டும் தான் நான் நம்புவேன். And I take decisions by conviction and instinct. நான் ரொம்ப யோசிச்சுட்டு அதெல்லாம் எதுவுமே இல்லை. சாரை பார்த்தேன், அவர் பேசின விதம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. I hope அவருக்கும் என்னை பர்சனாக பிடிச்சிருந்துச்சுன்னு. கார்த்திக் நம்ம ஒரு படம் பண்ணலாம்னு சொன்னார். ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ அப்போ Stone Bench and Zee Studios இணைந்து அப்பயே it's been two and half three years முன்னாடியே சாரை வந்து நாங்கள் ஒரு படம் பண்ணுறோம் லாக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சார் மார்க் ஆண்டனி பண்ணார். பண்ணி முடிச்ச உடனே கடவுளாக பார்த்து எனக்கு வந்து அமைச்சு கொடுத்த டைரக்டர் வந்து ஹரி சார். அந்த கடவுள் ரீதியில் அதை எனக்கு அமைச்சவர் வந்து விஷால் சார். அந்த காம்பினேஷன் ரெண்டும் அமைஞ்சது வந்து I think is once in a lifetime as a producer for me. அந்த ரெண்டு காம்பினேஷன் அமைஞ்ச பிறகு there is no turning back. And followed by them Devi Sri sir Prasad வந்து ஜாயின் பண்ணார். And Samuthirakani sir was there and the entire cast and crew was selected. And it's been a cake walk journey for me. நான் வந்து மற்ற ப்ரொடியூசர் மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இல்லை கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கேன் அப்படிலாம் நான் எதுவும் சொல்லலை. நான் ரொம்ப ஈஸியாக தான் அந்த படத்தை எடுத்திருக்கேன். ஏன்னா ஃபினான்ஷியல் சப்போர்ட் எனக்கு ஜி ஸ்டூடியோஸ்லையும் சரி, என்னோட investors Kalraman and Somasekar sir and my partner Kalyan and also my co producer Alankar Pandian sir, இவங்க எல்லாருமே எனக்கு ஃபினான்ஷியல் ரைஸில் they have supported it. Execute பண்ணுறதுக்கு என்னோட ஓன் டீம் இருக்குது. And my executive producer Ashok Narayanan and Arjun Raj எல்லாருமே இருக்காங்க. ஜி சைடில் I had Vinod and U T V, sorry யூடிவின்ற our G மாதிரி ரொம்ப வருஷம் ஆச்சு, கிருபா, இவங்க எல்லாருமே இருக்காங்க. Akshay is the one who is the south head of you know Zee. So இவங்க எல்லாரும் இருக்கும்போது my job was pretty simple and easy. I hope as a producer நான் வந்து கண்டிப்பாக எனக்கு நேர்மையாக, என்னோட படத்துக்கு நேர்மையாக, என்னோட காஸ்ட் அண்ட் க்ரூக்கு நேர்மையாக இருந்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதோட தருணம் தான் இது.
அதுவாக பொதுவாக நான் ஹரிசாட்ட முதல் படம் வந்து பூஜை.
அது வந்து விஷால் சார் சார் தான். அடுத்தது எஸ் த்ரீ, இது மூணாவது படம். அது இல்லாமல் எனக்கு சகோதரர் விஷாலுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் இருக்குது. ஏன்னா மெயினாக அவருடைய முதல் படம் சண்டைக்கோழி, இன்று வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்க படம். அதனால என்றைக்குமே எப்பவுமே ஒரு சண்டைக்கோழி தான். இந்த படத்தில் நான் பொதுவாக ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட் சண்டை காட்சி அமைச்சிருக்கேன். அது இல்லாமல் ஒரு சிங்கிள் ஷாட் பிளான் பண்ணி எடுத்துருந்தோம். அப்போ மறுபடியும் ஹரி சார் கூப்பிட்டாரு, ஒரு மாஸ்டர் நீங்கள் வந்து ஒரு ஒரு சிங்கிள் ஷாட் நம்ம எடுக்கணும் அப்படின்னாரு. ஒன்று எடுத்துடலாமான்னு கேட்டார். நானும் எடுத்துருவோம் சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு டிசைன் சொன்னார், ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான டிசைனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல ஏழு மணிக்கு கூப்பிட்டாரு. ஹரி சார் எப்பவுமே டைமிங் இப்போ பர்ஃபெக்டாக இருப்பார். அந்த ஏழு மணினா ஏழு மணி. அவர் அவரோட ஆஃபீஸ்க்குள்ளே அந்த டிராயிங்கெல்லாம் போட்டு வண்டி இங்கே வருது, இங்கே அடிக்குது, இங்கே அடிக்குது எல்லாம் ஸ்கெட்ச் பர்ஃபெக்டாக இருந்தது. அவருடைய அவுட்புட் கரெக்டாக இருந்துச்சு. அதனால் ஈஸியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அது ரிஹர்சல் பார்க்குற கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. ஒன் டே ஃபுல்லாக ரிஹர்சல் பார்த்தோம். அதில் நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. ஏன்னா கேபிள் அது ரோப் ஷாட் வர நாலு ரோப் ஷாட் இருக்குது. அந்த டைமிங் ரோப் இழுக்கிறவன் அந்த ஃப்ரேமுக்குள்ளே வரக்கூடாது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல போய் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும்போது கேமராமேன், அதாவது சுகுமார் சார் ரொம்ப நான் அவருக்கு ரொம்ப நான் thanks சொல்லணும். நாங்கள் பொதுவாக யூனிட்டே thanks சொல்லணும். காரணம் என்ன, அவர் தான் ரொம்ப காம்ப்ளிகேட். ஏன்னா ஒன்றா கையிலாமே ட்ரோனில் தான் கையில் பிடிச்சி எடுக்கணும். அது ரெண்டு வாட்டி மிஸ் ஆகி கீழே விழுந்து ட்ரோன் உடஞ்சி மூணாவது டேக் ஓகே ஆச்சு. எனக்கு சுகுமார் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். அது இல்லாமல் இந்த காம்ப்ளிகேட் பண்ண இந்த கிராஃப் கொடுத்த டைரக்டர் எப்பவுமே ஹரி சார் ஒரு பரபரப்பான ஒரு இயக்குனர். இந்த ரத்னம் மிகவும் இன்னும் பரபரப்பாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.